ஒரு ஊர்ல மிகப்பெரிய ஒரு அரசன் வாழ்ந்து வாரான். அவனுக்கு மிக வலிமையான உடல் பலம், மனோபலம் எல்லாம் அதிகமாக இருக்குது. அவன் வந்து என்ன செய்யறான்னா, தன்னுடைய நாட்டை மிக மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறான். நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லாம் பார்த்து பார்த்து செய்து தன்னுடைய முழு அதிகாரத்தையும் நாட்டு மக்களினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்துகிறான். மக்களை துன்புறுத்துறதுக்கு ஒரு நாளும் தன்னுடைய அதிகாரத்தை அவன் பயன்படுத்துறது இல்லை. அவன் வலிமையான படைகளை கொண்டவனா இருக்கிறான். தன்னை சுற்றி மிகப்பெரிய வலிமையை வச்சிருக்கிறான். அரசாட்சி அவ்வளவு அழகா நடந்துட்டு இருக்குது. இவன் நாட்டினுடைய ஒற்றன் வந்து இவன்ட்ட அரசன்ட்ட ஒரு செய்தியை சொல்றான். மன்னா, நம்ம நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கிறது. பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை படையெடுப்பதற்காக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்றான். இந்த செய்தியை கேட்ட மன்னன் தன்னுடைய படைகளையெல்லாம் திரட்டி கொண்டு போய் அந்த ஊரினுடைய எல்லையில போய் நிற்கிறான், பாதுகாக்கிறான். உணவு பதார்த்தங்கள் எல்லாம் கொண்டு போறாங்க, எல்லாம் காலியாகுது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பல நாட்கள் கழிகிறது. தன்னுடைய உணவுகள் எல்லாம் காலியாயிட்டே போகுது. இப்படி உணவுகள் எல்லாம் காலியாயிட்டே போகுங்கும்போது அவனுக்கு மன்னனுக்கு வந்து என்ன ஆச்சுன்னே தெரியல. ஓ, இப்படி போயிட்டே இருக்க, காலம் விரயமாயிட்டே இருக்க, நம்ம வந்து இவ்வளவு நாள் இங்கே காத்துட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற யோசனைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா வருது. அப்போ எல்லா உணவுகளும் காலியாகின உடனே அந்த பக்கத்துல தோட்டத்துல பட்டாணி போடப்பட்டிருக்கிறது. அவங்க இறுதியாக அந்த பட்டாணியெல்லாம் அவிச்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மன்னன் ஊரினுடைய எல்லைக்கு போயிட்டான், ஒதுக்கு புறமா போயிட்டான், ரொம்ப தூரம் இருக்குது ஊருக்கு பயணிக்கிறதுக்கு. அப்போ அந்த அங்கே பகுதியில் விளையக்கூடிய பட்டாணியெல்லாம் எடுத்து அவிச்சு சாப்பிட்டுட்டு போருக்காக அல்லது தன்னை நாட்டை காப்பாற்றுறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பட்டாணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு வருது. குரங்கு வந்த உடனே அந்த பட்டாணியை வந்து குரங்கு கொஞ்சம் கொடுக்குறான். குரங்கு கையில் வாங்கிட்டு அப்படி தத்தி தத்தி ஓடி போகுது. ஒரே ஒரு பட்டாணி குரங்கு கையில இருந்து கீழே விழுந்துருச்சு. குரங்கு என்ன செஞ்சிருச்சுன்னா, அந்த ஒரு பட்டாணி விழுந்த உடனே கையில் இருக்க மொத்த பட்டாணியும் போட்டுட்டு ஓடி போய் அந்த ஒரு பட்டாணி எடுக்க போகுது. இதை பார்த்த மன்னனுக்கு ஒரு அதிர்ச்சி. நம்ம எவனோ ஒருத்தன் போர் புரியணும்னு சொன்னா நம்ம வரணும்னு அவசியமே இல்லை, மிகப்பெரிய ஒரு படை வச்சிருக்கிறோம், நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒற்றன் பேச்சை கேட்டுட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய எவ்வளவோ பணிகள் இருக்க, அதெல்லாம் விட்டுட்டு நான் போருக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு ஒரு ஞானம் வருது. மன்னன் அந்த குரங்கு கொடுத்த ஞானத்துல அவன் என்ன செய்யறான்னா, மீண்டும் தன்னுடைய நாட்டுக்கு போய் மக்களுக்கு நல்லதை செய்ய தொடங்குறான். இதே போலதான் நம்ம எல்லோருமே கையில இருக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து என்ன செய்யறோம், கையில இருந்து ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகும் நம்மகிட்ட. ஒன்னே ஒன்று மிஸ் ஆனதுக்காக கையில இருக்கக்கூடிய மொத்தத்தையும் நம்ம வம்பாக்கிடுறோம். நமக்கு ஒரு சின்ன துன்பம் இருக்கு, அந்த ஒரு சின்ன துன்பத்திற்காக நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் தொலைச்சிருவோம். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருமே செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குட்டி குழப்பத்துக்காக உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே நீங்கள் வந்து இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன கவலைக்காக வாழ்க்கையில் பெரிய பெரிய விஷயங்களை, அற்புதங்களை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன உறவு பிரிவுக்காக நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் போயிட வேண்டாம். வாழ்க்கை என்றால் பல நேரங்களில் பல விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். என்ன நடக்கும், எப்படி நடக்கும்னு சொல்லியாது. எதிர்பாராத விதமாக என்னெல்லாம் நடக்கலாம். ஸோ எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் நம்ம வரணும். எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு சின்ன சின்ன விஷயங்களை அப்படி கண்டுக்கிடக்கூடாது, அப்படி அதை பெருசாக மீன் பண்ணக்கூடாது. அதை விட்டுட்டு இருக்கக்கூடிய ஆனந்தம், மகிழ்ச்சி, நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள், நம்மை மதிக்கக்கூடிய உறவுகள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போனால் மட்டும்தான் நம்ம ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக வாழ முடியும்.